தமிழ் முஸ்லிம்களின் வீரச்சுவடுகளில் அரிப்பு தெரு ஆற்றலாளர்கள் என்பவர்கள் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். கடலில் மூழ்கி முத்தெடுத்த பாரம்பரியத்தினருக்கு கிணறு நீர்களில் மூழ்குவது பெரிய விஷயமா? கடலில் மூழ்கி முத்தெடுத்த பாரம்பரியத்தினருக்கு கிணறு நீர்நிலைகளில் மூழ்குவது பெரிய விஷயமா? நீர்நிலைகளில் மூழ்கி பல நிமிடங்கள் மூச்சடக்கி தவறி விழுந்த தங்க நகைகள் போன்றவற்றை தேடி எடுத்து கொடுக்கும் பணியையும் முஸ்லிம்கள் செய்துள்ளனர். தங்க நகைகள் செய்யும் பட்டறைகளில் தங்கத்தை சூடேற்றி பழுக்க வைத்து பின்னர் தங்கள் விரும்பிய வடிவில் நகைகளாக வடிவமைப்பர். அவ்வாறு தங்கத்தை சூடேற்றுவதற்கு உமியை பயன்படுத்துவர். தங்கத்தை சூடேற்றுவதற்கு உமியை பயன்படுத்துவர். இந்த உமியில் தங்க வேலைகள் செய்யும் போது சிதறும் தங்க துகள்கள் அரிதாக கலந்திருக்கும். இந்த உமியை மொத்த விலைக்கு வாங்கி வந்து குவி அமைப்புள்ள பெரிய அரிப்புகளில் நிரப்பி ஓடும் ஆற்று நீரில் அலசி அலசி கவனமாக பொறுமையாக உமியை விலக்கி இறுதியில் அரிப்பில் தங்கும் தங்க துகள்களை சேகரிப்பர். இதனை ஒரு தொழிலாகவே பல ஊர்களில் முஸ்லிம்கள் செய்து வந்துள்ளனர். மிக நுட்பமாகவும் கூர்மையாகவும் இவர்களால் தங்கத்தை கண்டறியும் ஆற்றல் இருந்ததால் ஆழமான நீர்நிலைகளில் இவர்கள் மூழ்கியவுடன் தங்க நகைகள் எவ்வளவு ஆழத்தில் எங்கு கிடந்தாலும் கண்டறிந்து விடுவர். அத்துடன் பயமறியாத மரத்தன்மையும் மூச்சடக்கும் ஆற்றலும் இருந்ததால் இவர்களை நீர்நிலைகளில் விழுந்த தங்க நகைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை தேடி எடுக்க சுற்று வட்டார மக்கள் நாடியுள்ளனர். இத்தொழிலை பாரம்பரியமாக குடும்ப வழியாக மேற்கொண்ட முஸ்லிம்கள் தமிழகத்தின் பல பாகங்களில் வாழ்ந்துள்ளனர். இவர்கள் வாழ்ந்த தெருக்கள் பொன்னரிப்பு தெரு என்றும் அரிப்பு தெரு என்றும் பெயர் பெற்றன. இத்தகைய பெயர்கள் தென்காசி, கோட்டாறு போன்ற முஸ்லிம்கள் அதிகம் வாழும் ஊர்களில் இன்றும் பிரபல்யமாக தெரு பெயர்களாக விளங்குகின்றன. யானை பிடித்த பாரம்பரியம். பூனையை கண்டால் பயப்படும் பிள்ளைகளை உருவாக்கி வரும் பெற்றோரே, உங்கள் மூதாதையர் யானை பிடித்த வீர பாரம்பரியத்தினர் என்பது தெரியுமா உங்களுக்கு? இலங்கையில் வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மாவட்டத்திலும் வாழ்ந்த முஸ்லிம்கள் யானை பிடிப்பதில் அதனை பழக்கி இட்ட பணிகளை செய்ய வைப்பதில் திறமை மிக்கவர்களாய் விளங்கினர். பணிக்கர் என அழைக்கப்படும் இவர்கள் நினைவு கெட்டாத காலத்திலிருந்தே பாரம்பரியமாய் யானை பிடித்தலை தொழிலாக செய்து வந்துள்ளனர். கேரளாவிலும் யானை பிடிப்பதை குலமரபாக கொண்டவர்கள் என்றும் பணிக்கர்கள் என அழைக்கப்படுகின்றனர். 1796 முதல் 1948 வரை காட்டு யானைகளை பிடிப்பதில் முஸ்லிம்கள் அதிகம் ஈடுபட்டுள்ளனர். அதற்கு அரசாங்கத்தினர் சில விதிமுறைகளையும் விதித்தனர். பயமறியாத மிகுந்த தைரியசாலிகளான அம்முஸ்லிம்கள் சில வேளைகளில் இருவர் மட்டுமே எவ்வித உதவியும் ஏவலாளர் துணையுமின்றி மிகப்பெரிய யானைகளை உறுதியோடு முயற்சித்து பிடித்து விடுவர் என்று பணிக்கர்கள் பற்றி டெனர்ட் என்ற வரலாற்று ஆய்வாளர் குறிப்பிட்டுள்ளார். காட்டு யானைகளை பிடிப்பதற்கென முஸ்லிம்களில் சிலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இது பாரம்பரிய தொழிலாக அமைகின்றது. அதுதான் நல்லது. ஏனென்றால் காட்டு யானைகளை பிடிப்பதற்கு அசாத்திய நெஞ்சுறுதியும் மனோ வலிமையும் திடகாத்திரமான உடலும் எந்நேரத்திலும் சமயோசிதமும் தப்பாத நெஞ்செழுத்தமும் வேண்டியுள்ளது என்று ஜோன் ஸ்டில் என்ற வரலாற்றறிஞர் அழகாக கூறியுள்ளார். யானை பிடிக்க எவ்வித ஆயுதங்களையும் இவர்கள் பயன்படுத்துவதில்லை என்பது ஒரு மூலதனமான செயல். மான் அல்லது மாட்டின் தோலினால் முறுக்கப்பட்ட கயிறை கொண்டு யானையின் பின்புற கால்களில் ஒன்றை கட்டுவதே அவர்களின் முக்கிய நோக்கமாகும். இக்கயிற்றொன்றை அவர்கள் இதற்கு பயன்படுத்தும் ஒரே ஆயுதமாகும். முதலில் யானைகள் நடமாடும் இடங்களை மறைந்திருந்து கவனித்து விடுவர். யானைகள் களைத்து போய் ஓரிடத்தில் கால்களை ஆட்டியவாறு ஓய்வெடுக்கும் நேரத்தில் சுருக்கிற்ற கயிறை யானையின் பின்னங்காலில் ஒன்றை குறிவைத்து வீசி மாட்டச் செய்வர். பின்னர் கயிற்றை இழுக்க முடிச்சு இறுதிகால் நன்றாக கட்டப்பட்டுவிடும். அவ்வாறு பிடிபட்ட யானைக்கு தேவையான உணவு வகைகளையும் எல்லாம் தாராளமாக கொடுப்பர். யானையின் கோபம், பசி, வேகம் எல்லாம் அடங்கும் வரை அதற்கு உணவு ஊட்டி வேண்டியன கொடுத்து படிப்படியாக வழிக்கு கொண்டு வருவர். சுதந்திரமாக எங்கும் போக முடியாத நிலையில் நாளடைவில் யானை வழிக்கு வந்துவிடும். யானையை பிடிக்க மற்றொரு முறையும் கையாள்வர். கயிற்றை சுருக்கு முடிச்சிட்டு யானைகள் வழக்கமாக செல்லும் பாதையெங்கும் பரப்பி வைப்பர்.
மரவேர், இலை, குலைகளை மேலே போட்டு கயிறோ முடிச்சோ வெளியே தெரியாதபடி மறைத்து வைப்பர். யானை வருவதை மறைவிடத்திலிருந்து கவனிப்பர். யானை கயிறு மீது நடந்து செல்லும் போது கயிற்றை தூரத்தில் இருந்தபடி ஆட்டி அசைத்து யானையின் காலொன்றில் மாட்டச் செய்வர். மாட்டியதும் கயிற்றை இழுக்க முடிச்சு இறுகிவிடும். இப்படி பிடிபடும் யானையையும் முன்கூறிய வழியிலேயே வழிபடுத்துவர். கூட்டமாக நடமாடும் யானைகளில் உள்ள குட்டிகளை பிடிக்க பூனிக்கர்கள் கூட்டாகவும் செயல்படுவர். அடர்த்தியான காட்டுப் பகுதிகளில் யானை கூட்டம் இருப்பதை முன்கூட்டியே அறிந்து திட்டமிட்டு செயலில் இறங்குவர். யானை கூட்டம் இருக்கும் பகுதியை தீவட்டிகளுடன் பல பேர் சுற்றி வளைத்து கொண்டு பெரிய அண்டாக்களை கம்பிகளால் அடித்து பலத்த சத்தத்தை எழுப்புவர். அதனோடு அவர்களின் கூக்குரலும் சேர்ந்து ஒலிக்கும். தீவட்டி வெளிச்சமும் சத்தமும் யானைகளை திக்குமுக்காட செய்யும். காட்டு யானைகளின் சமூக அமைப்பு இதனால் சிதறும். யானைகள் தங்கள் குட்டிகளை விட்டுவிட்டு அங்குமிங்கும் சிதறி ஓடும். குட்டிகள் கதறிக்கொண்டு செய்வதறியாது சுழலும். இதற்கிடையில் பெரிய மரங்களில் பின் யானை பிடிப்பவர்கள் ஒட்டி நிற்பர். காற்று வீசும் திசைக்கு எதிர்த்திசையில் அவர்கள் நிற்க வேண்டும். இல்லாவிட்டால் யானைகள் மோப்பம் பிடித்து அவர்களை துவம்சம் செய்துவிடும். இரும்பு கம்பிகளை விட பலமாக முறுக்கப்பட்ட மான்தோல் கயிற்றை தாங்கள் ஒளிந்து நிற்கும் மரத்தில் கட்டியிருப்பர். கயிற்றின் மறுமுனையில் சுருக்கு முடிச்சிட்டு யானை குட்டிகள் அவர்களருகே வரும்போது இலாவகமாக வீசி அவற்றின் கால்களில் மாட்டிவிடுவர். யானை குட்டி சுருக்கு கண்ணியில் சிக்கியவுடன் மாயமாய் அனைவரும் மறைந்து விடுவர். கண்ணியில் சிக்கிய யானை குட்டி கதறும், ஓட பார்க்கும், முடியாது. அதன் தாய் யானையும் மற்ற யானைகளும் வந்து கயிற்றை பிரிக்க அறுக்க முயற்சிக்கும், முடியாது. அவை கோபத்தில் அங்குள்ள மரங்களை உடைத்தெறியும். ஆனால் யானை குட்டி சிக்கிய கயிறு கட்டப்பட்ட மரம் உறுதியான பெரிய மரமாக இருப்பதால் அம்மரத்தை அவைகளால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த யானைகள் வேறு வழியின்றி பொழுது புலர்ந்தவுடன் குட்டியை விட்டுவிட்டு சென்றுவிடும். இவ்வாறே ஒரே இரவில் 5லிருந்து 10 யானை குட்டிகள் வரை பிடித்து விடுவர். பின்னர் பிடிப்பட்ட யானை குட்டிகளை தங்கள் இடத்திற்கு கொண்டு வந்து அடக்கி பழக்கும் வேலையை துவங்குவர். யானை பிடிக்கும் போது பணிக்கர்கள் இறை நாமங்களை உச்சரித்து கொண்டே திக்ரு செய்து கொண்டே இருப்பர். இறை நம்பிக்கை சார்ந்த பணிக்கர்களின் வீர முயற்சி ஆற்றல் மிக்க யானைகளை கூட அவர்களின் அன்பெனும் பிடிக்குள் அகப்பட வைத்தது. முஸ்லிம்களின் இந்த யானை பிடிக்கும் தொழில் பல உப தொழில்களையும் உருவாக்கியது. அவற்றுள் ஒன்று மான் தோள்களை வார்வாராக வெட்டி கயிறாக திரிப்பதாகும். இவ்வாறு திரிக்கப்பட்ட கயிறுகளை மரக்கலங்களில் பாய்மரங்களை கட்டுவதற்கும் நங்கூரங்களை பாய்ச்சுவதற்கும் அதிக விலை கொடுத்து வாங்கியுள்ளனர். முஸ்லிம்களின் யானை பிடிக்கும் இம்முறைகளுக்கு அதிக திறமையும் தைரியமும் தேவைப்பட்ட போதும் அம்முறைகள் விஷப்பரீட்சையே. இறை நம்பிக்கையோடு துணிச்சலாக இறங்கி யானைகளை பிடித்து அவற்றை தங்கள் வழிக்கு கொண்டு வந்து ஒரு சில நாட்களில் மக்கள் வாழும் பகுதிக்கு அழைத்து வந்து விடுவர். அவ்வாறு பழக்கப்பட்ட யானைகளை அரசாங்கத்தினருக்கு ஏலத்தில் விற்றனர். இதன் மூலம் கணிசமான தொகை யானை பிடிக்கும் முஸ்லிம்களுக்கு கிடைத்தது. கண்டி மன்னர்களின் அரச வைபவங்களுக்கு யானைகள் அதிகம் தேவைப்பட்டன. சில வேளைகளில் பலமான பொருட்களை இழுப்பது போன்ற பணிகளுக்கும் யானைகள் பயன்படுத்தப்பட்டன. அக்காலகட்டத்தில் மன்னார் வளைகுடா வழியாக யானைகள் இந்தியாவுக்கு ஏற்றுமதியாகின. வெளிநாடுகளுக்கு யானைகளை அனுப்பும் முக்கிய துறைமுகமாக மன்னார் விளங்கியது. அரேபியர்கள் குதிரைகளுக்கு பதிலாக யானைகளை பண்டமாற்று மூலம் வாங்கி செல்வதற்கு இந்தியா வழியாக மன்னார் துறைமுகத்திற்கு வந்துள்ளனர். தமிழகத்தின் கீழக்கடற்கரை முஸ்லிம்கள் வணிகர்களும் இங்கு வந்து யானைகளை வாங்கிச் சென்று இந்திய ராஜாஜிகளுக்கு விற்றனர். 16ஆம் நூற்றாண்டில் முஸ்லிம் வணிகர் ஒருவர் வருடந்தோறும் 7 யானைகள் வீதம் விநியோகிப்பதாக போர்த்துகீசியருடன் ஒரு ஒப்பந்தம் செய்துள்ளதையும் அறியலாம். டச்சு தளபதி ஒல்லாந்தர் காலத்தில் முஸ்லிம்கள் மன்னார் வழியாக இந்தியாவுக்கு யானை ஏற்றுமதி செய்யும் தொழில் கட்டுப்படுத்தப்பட்டது. 1948க்கு பின் இத்தொழிலுக்கு அரசாங்கம் விதித்த தடை காரணமாக முஸ்லிம்கள் இத்தொழிலை கைவிட்டனர். இலங்கை ஆண்ட பிரிட்டிஷ் அரசின் உயர் அதிகாரிகளுக்குள் ஒருவரான லெனார்டு உல்ஃப் என்பவர் 1905இல் பின்வருமாறு கூறினார்.
எனக்கு குதிரை சவாரி என்றால் கொள்ளை ஆசை. அதனால் குதிரையை பராமரிப்பதற்கு ஆள் தேவைப்பட்டது. எனக்கு குதிரை சவாரி என்றால் கொள்ளை ஆசை. அதனால் குதிரையை பராமரிப்பதற்கு ஆள் தேவைப்பட்டது. இலங்கையில் தகுந்த ஆட்கள் கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் ஒரு முஸ்லிம் குதிரைக்காரர் வந்தார். ஆள் சாதாரணமாக தோன்றினாலும் அவரிடம் நிறைய ஆளுமை இருந்தது. அவரை நான் வேலைக்கு அமர்த்தினேன். அவர் குதிரையை திறம்பட நிர்வகித்தார். உமக்கு இத்தொழிலில் அதிக காலம் பழக்கம் உண்டா என்று அவரை கேட்டேன். அதற்கு அவர், நான் யானை பிடிப்பவன் என்று மிக சாதாரணமாக பதிலளித்தார். யானை பிடிப்பவர்களுக்கு குதிரையை பழக்குவது எம்மாத்திரம்?